அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான அற்புதமான பதிவு. அற்புதமான பதிவு அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லா மனிதனுக்குமே வந்து கர்ம வினையின் பாத்தியத்தின்படி, கர்ம வினையின் கர்ம வினையின் ஆதிபத்தியத்தின்படி குடும்பத்தில் பிரச்சனை, குடும்பத்தில் பிரச்சனை. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னான்னா வந்து ஈகோ பிரச்சனை, நீ பெருசா நான் பெருசா அப்படிங்கிறக்கூடிய ஒரு பெருசா பிரச்சனை. பெரும்பாலானும் இப்போதைக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்ன சொன்னா, குழந்தைகளுடைய காதல் திருமணங்கள் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. குழந்தைகளுக்கு ஆன்மீகத்தை பற்றிய அறிவு இல்லை, அப்பா அம்மாவை மதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லை. ஏன்னா கர்மாவை வந்து தூக்கி சுமக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு விதியை வந்து அவர்கள் எடுத்து விட்டாங்க. கர்மா என்பது என்ன சொல்றான்னா வந்து சனி நின்ற நட்சத்திரத்துடைய கர்மாவும் உங்களுடைய பத்து குடையவன் நின்ற நட்சத்திரத்துடைய கர்மாவும் தான். இந்த ரெண்டு தான் வந்து மாத்தி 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 நம்மளை வந்து சுத்தி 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 ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டி விட்டுக்கிட்டே இருக்கும். அப்ப இந்த இதை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஜெயிக்கணும். அப்ப ஜெயிக்கணும் அப்படின்னா வந்து கர்மாவை ஜெயித்து வந்து நீண்ட நாள் தீராத பிரச்சனை. அதான் வர்க்கத்துக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து பிரச்சனைன்னு வந்தா இந்த மாதிரி தாயா இங்க வரும் அப்படின்னு ஒரு ட்ரேடு மார்க்கே அந்த குடும்பத்துல வந்து குத்திரும். சில பேர் வீட்டுல வந்து குழந்தைகளோட கல்யாணம் ஆரம்பிச்ச ஆர கல்யாணத்திற்கு ஆரம்பிச்சு அந்த ப்ரிலிமினரி ஆப்ரேஷன் பண்ணாலே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துடும். பிரச்சனைகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து கல்யாணத்தை நிறுத்தி அதற்கடுத்து குழந்தைக்கு அறிவுரை சொல்லி அதை வந்து சரி பண்றதுக்கு உண்டான வழியை பார்த்து சரி பண்ண பிறகு வந்து மாப்பிள்ளை தேடி முடிக்கிறதுக்கு ரெண்டு வருஷம் ஆயிரும். இப்படி இருக்கத்தான் செய்யும். அப்ப ரெண்டாவது வருஷம் தொழில். சில பேர் குடும்பம்லாம் நல்லா இருக்கும், பிள்ளைகள்லாம் வந்து அப்பா அம்மா வச்சு கேட்டிருப்பாங்க. தொழிலில் வந்து பயங்கரமான கஷ்டங்கள், தொழிலில் வந்து பயங்கரமான பிரச்சனைகள், அந்த மாதிரியெல்லாம் வந்து வருவதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. எல்லாத்துலையும் எல்லாத்திலும் இருக்கிறது. அதற்கடுத்து என்ன சொன்ன லேண்டு பிரச்சனை. அதாவது வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து என்ன சொன்னா சொத்து இருக்குது, அதை பிரிக்கிறதுல பிரச்சனை.
அதை பிரிக்கிறதுல பிரச்சனை அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த அண்ணன் தம்பிகளுக்குள்ள இருக்கின்ற ஒரு மைனஸ், மைனஸ்னா வந்து ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் தங்களுடைய அப்பா அம்மா சம்பாத்தியம் வச்சு சம்பாத்தியம் பண்ணி வச்ச ஒரு சொத்தவே பிரித்து கொள்வதில் வந்து ஒரு பெரிய சங்கடங்கள். இதுவும் ஒரு பெரிய பிரச்சனை தான். குடும்பத்துல வந்து குழந்தையும் குழந்தை பிரச்சனை, கணவன் மனைவி கருத்து வேறுபாடு பிரச்சனை, அதற்கடுத்து வந்து சொத்து பிரிப்பதில் பிரச்சனை, அனைத்து விதங்களிலும் வந்து பிரச்சனை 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 என்பதை வந்து எப்படித்தான் சரி பண்றதுன்னா வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து இது சரி பண்ணி பார்த்த ஒரு நிகழ்வு. இந்த சரி இந்த சரி பண்ணி பார்த்து அதுல சக்சஸ் ஆன ஒரு விஷயத்தை தான் நான் இப்ப பேசுறேன். அப்ப இதுல இருந்து வந்து நம்ம வந்து மீளணும். பிரச்சனைகள் நம்மளை வந்து சுத்தி கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொன்னா, தீராத நீண்ட நாள் பிரச்சனையை தீர்ப்பதற்கு தொழில் வளர்ச்சி எல்லாம் வந்து பெறுவதற்கும் பிரளயக்காளி பிரளயக்காளியை வழிபாடு. பிரளயக்காளி, இந்த பிரளயக்காளி இருக்கிற இடம் வந்து காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்துல இந்த அம்மாவுக்கு வந்து கோவில் இருக்கு. எப்பயுமே கடைசி தீர்வு காளி அல்லது துர்க்கை தான். இவங்களை நீங்க வழிபாடு பண்ணிட்டீங்கன்னா என்ன சொன்னா, இவங்க வந்து கொஞ்சம் முன்கோபி தெய்வங்கள் தான். காளியும் துர்க்கையும் வந்து மின் முன்கோபி தெய்வங்கள். இந்த தெய்வங்களை வந்து நாம் வந்து மனமாற வழிபாடு செய்தோம் என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன செய்யும், உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை அழகாக தீர்த்து விடும். இது உண்மையா அப்பட்டமான உண்மை. அப்ப நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா வந்து ஒண்ணு நேர காஞ்சிபுரத்துக்கு போகலாம். காஞ்சிபுரத்துக்கு போய் வந்து என்ன சார் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை வந்து சொல்லி கணவன் மனைவி போய், இல்லை கல்யாணம் முடிக்காத குழந்தைகளை வந்து கூட்டிகிட்டு போய் முத நாள் தங்கி மறுநாள் வந்து நம்ம வந்து வழிபாடு பண்ணிட்டு வரலாம். இல்லை முடியல அப்படின்னா வந்து என்ன சொன்னோம்னா வந்து பிரளயக்காளி படத்தை ரெடி பண்ணணும். அந்த பிரளயக்காளியோடைய படத்தை வந்து நம்ம ரெடி பண்றது எப்படின்னா, பிரளயக்காளி படத்தை ரெடி பண்றது வந்து ஈஸி தான். இப்போ என்னைக்கு என்னைக்குமே வந்து நெட்டில் வந்து கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்க. அதாவது பிரளயக்காளி காஞ்சிபுரம் அப்படின்னு போட்டீங்கனாலே பிரளயக்காளியோடைய இமேஜில் போனீங்கன்னா பிரளயக்காளியோட உருவம் வந்துடும். அதை வந்து என்ன சொன்னேன்னா டவுன்லோட் பண்ணி நெட்டில் கொடுத்து வந்து என்ன சொன்னேன்னா ஏ ஃபோர் சைஸில் அதுக்கு சின்ன சைஸில் எடுத்து போட்டு வச்சுக்கணும். அப்படி போட்டு வைத்தோம் வைத்து அதே படத்தை வச்சு என்ன சொன்னோன்னா விளக்கு போட்டு நம்மளுடைய கோரிக்கைகளை சொல்லி நாம் வழிபாடு பண்ண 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 நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்கக்கூடிய வல்லமை வந்து அந்த தெய்வத்திற்கு வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். அந்த தெய்வம் வந்து கண்டிப்பாக கொடுத்துரும். இது வந்து சத்தியமான உண்மை. தெய்வங்கள் வந்து நம்ம கண்ணுக்கு தென்படாது, அதற்காக உருவங்களாக வைத்திருக்கிறோம். ஆனால் உண்மையாகவே தெய்வம் இருக்கிறதா என்று சொன்னால் இருக்கிறது. அதுல எந்த மாற்றுக்கிறது கிடையாது. சில பேருக்கு வந்து என்ன சொன்னா உணர்தல் என்பதை வந்து கொஞ்சம் ஷார்ப்னஸா வச்சிருந்தா கண்டிப்பாக வந்து அந்த உணர்தல் மூலமாகவே தான் எல்லாருக்கும் தெரியும். உணர்தல் உணர்தல் தான் தெய்வம். அது நேரெல்லாம் பார்க்கலாம் முடியாது. அப்ப அந்த உணர்தல் வந்து ஒரு மனிதனுக்கு வந்தது என்று சொன்னால், அந்த உணர்தல் என்பது வந்து வந்தது என்று சொன்னால் அது ஆட்டோமேட்டிக்கா வந்து எல்லா மனிதனுக்குமே அந்த வந்து ஒரு இண்டிவிஜுவல் பவர் இருக்குது. அதை நம்ம உணர தெரியணும். உணர தெரிஞ்சாச்சுனாலே வந்து நீங்கள் வந்து ஒரு கண்டிப்பாக வந்து என்ன சொல்ல, உங்க பொசிஷன் வந்து உணர்ந்துரும், உயர்ந்துரும். ரெண்டாவது வந்து தாழ்வு மனப்பான்மை. அப்ப இந்த பிரளயகாளியுடைய படத்தை எடுத்து நம்ம வீட்டுல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரிதான், எனி ஒன், அதாவது தீர்க்க முடியாது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, போலீஸ் கேஸ் பிரச்சனை, பக்கத்தில் இருக்கிறவங்க பிரச்சனை, எல்லா என்ன பிரச்சனை இருந்தாலும் சரிதான், தீராத பிரச்சனை, தீராத பிரச்சனை, தீர்க்க முடியாத பிரச்சனைக்கெல்லாம் இந்த பிரளயக்காளியுடைய படத்தை எடுத்து வச்சு ரெண்டு நெய் தீபம் போட்டு அதுக்கு ஏதாவது எப்பயுமே இனிப்பு நிவேதானமாக வைங்க. பொங்கல் அல்லது கேசரி அல்லது அல்வா, எனிவன் ஏதாவது என்ன சொன்னான்னா கண்டிப்பாக அந்த தெய்வத்திற்கு முன்னாடி வச்சு இந்த மந்திரம், நான் சொல்லுகின்ற மந்திரம் நல்ல அற்புதமான மந்திரம். ஓம் மகா தாரண்யாய, ஓம் மகா தாரண்யாய, மகா ஓம் மகா தாரண்யாய சகல துஸ்தான், சகல துஸ்தான் தாராய தாராய தரதர சுவாகா. எவ்வளவுதான். ஓம் மகாதாரண்யாய, ஓம் மகாதாரண்யாய சகல துஸ்தான், சகல துஸ்தான் தாராய தாராய தரதர சுவாகா. இவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள் தான். கொஞ்சம் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணீங்கன்னா சரி. எனக்கு இந்த இதில் நெட்டில் எல்லாம் இதுல இருந்து போட்டு போட்டு விட தெரியாது, அது அந்த அளவுக்கு நான் படிக்கலை இதில். அதனால இதை ஓம் மகாதாரண்யாய சகல துஸ்தான் தாராய தாராய தரதர சுவாகா அப்படின்னு சொல்லிட்டு நூத்தி எட்டு தடவை சொல்லுங்க. நூத்தி எட்டு தடவை வந்து சொல்லி வந்து நீங்கள் என்ன பிரச்சனை வைத்திருக்கிறீர்களோ அந்த பிரச்சனையை வந்து அந்த அம்மாவுடைய முன்னாடி வந்து மா இலையில எழுதி வச்சு ரெண்டு நெய் தீபங்கள் போட்டு அழகாக இது இருக்கு இல்லையா, பொங்கல் நிவேதானமாக வச்சு அழகாக நேட் பண்ணிடுங்க. பண்ணிட்டு நூற்றி எட்டு தடவை சொல்லிட்டு நீங்கள் எந்திரிச்சிடலாம். ஒரு மணி நேரம் விளக்கரிக்க விடுங்க. ஒரு மணி நேரம் கழித்து வந்து என்ன சொன்னான்னா பேர்வாதி பொங்கலை வந்து காக்காய்க்கு வைக்கணும். பேர்வாதி பொங்கலை காக்காய்க்கணும். மீதி பொங்கலை வந்து என்ன சொன்னான்னா நம்ம குடும்பத்தார் சாப்பிட சாப்பிட, இதை ரெகுலராக எந்த ஒரு மனிதன் செய்தாலும் அவனுடைய தீராத பிரச்சனை வந்து கண்டிப்பாக தெரியும். இது என்ன பிரச்சனையாக இருக்கணும், எந்த பிரச்சனையாக வேணாலும் இருக்கட்டும், ஏது பிரச்சனையாக இருக்கட்டும், கோர்ட்டு கேஸு எனிவன் அது என்னால் தீர்க்க முடியாது, தெய்வத்திட்ட தான் போய் இது முறையிடணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை இந்த அமைப்பு வந்து உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தது. இதை சாதாரணமாக எடுத்துடாதீங்க. ஏன்னா நான் ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சேன். பெரிய வெற்றி அடைஞ்சா நான் கரெக்டாக வந்து என்ன சொன்னேன், நான் சொல்லி வச்சாப்புல அடிச்சிச்சு, செவேர்னு அடிக்கும், செவேர்னு அடிக்கும். ஃபேமிலி ப்ராப்ளங்களில் வந்து, ஏன்னா எப்பயுமே ஃபேமிலி ப்ராப்ளங்களை வந்து நாம் வந்து மனமுருகத்தான் வந்து தெய்வத்திட்ட வேண்டும். அப்போ அதுல எல்லாம் சரியான கொடுப்பு கொடுத்து வந்து என்ன சொல்றேன்னா வந்து காலடியில் வந்து கொண்டாந்து போட்டுச்சு. அது வந்து தெய்வத்துடைய ஒரு அருட்கடாட்சம். அந்த தெய்வத்தோருடைய அருட் அருட்கடாட்சத்தை வந்து என்ன சொல்றான்னா நம்ம பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த பிரளயக்காளியுடைய படத்தை வைத்து என்ன கிழமை நம்ம ரெகுலராக ஒரு கிழமையில ஆரம்பிச்சுட்டு ஒரு ரெகுலராக நம்ம பிரச்சனை முடிகிற வரைக்கும் கும்பிடணும். இதுக்கு நாலு கிழமை அது இது இதெல்லாம் வந்து எதுவுமே கிடையாது. அப்படி கும்பிட்டு வரும்போது இந்த மந்திரத்தை எதற்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம். நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, தீராத பிரச்சனை, ஓம் மகா தாரண்யாய சகல துஸ்தான் தாராய தாராய தரதர சுவாகா, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஜெயிக்கலாம், வெற்றி பெறலாம். உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீரும், உங்களுடைய கஷ்டமெல்லாம் தீரும். குழந்தை இல்லாதவர்களுக்கு கூட குழந்தை கிடைக்கும். கல்யாணம் ரொம்ப நாள் நாற்பத்தி ரெண்டு வயசு ஐம்பது வயசு முடியாதவங்க, கல்யாணம் முடிச்சு பிரச்சனை இருக்கிறவங்க, அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு இந்த ஒரு பிரளயக்காளியோடைய பிரளயக்காளியோடைய படமும் பிரளயக்காளியோடைய மந்திரமும் நம்முடைய வாழ்க்கையில் வந்து இந்த அம்மாவுடைய கடாட்சம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. நீங்கள் பரிச்சித்து பாருங்கள். நான் பரிச்சித்து பார்த்து வெற்றி பெற்றவன். அதனால தான் வந்து என்ன சொல்லலாம், நான் வந்து இன்னைக்கு இந்த வீடியோவை போட்டு விட்டேன். கண்டிப்பாக நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் கூறி மீண்டும் ஒரு முறை மந்திரத்தை கூறுகிறேன். ஓம் மகாதாரண்யாய சகல துஸ்தான் தாராய தாராய தர தர சுவாகா. அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிளான மந்திரம் தான். பரிச்சித்து பாருங்கள். வெற்றி நீங்கள் தொட்டு செயல்பட்டீர்கள் வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.